நாங்கள் இன்றைக்கு என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு மேலாக போடப்படாமை இருந்த வீதியான வல்வெட்டித்துறை யாழ்ப்பாணம் எழுநூற்றி ஐம்பத்தொன்று வீதி, அதாவது வல்வெட்டித்துறை உடுப்பிட்டி வழியாக செல்லக்கூடிய வீதி இன்றைக்கு புனரமைப்பு செய்யப்படுகின்றது. அது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாக புனரமைப்பு செய்யப்படாமல் இருந்து தற்பொழுது செய்யப்படுகின்றது என்பதை தான் பார்க்க போகின்றோம். வாங்கோ போய் பார்ப்போம். அந்த காபெட் எப்படி, காபெட் என்னென்ன இரண்டாம் தர காபெட் தான், அது எப்படி இடப்படுகின்றது என்பதை பார்ப்போம். வாங்கோ போய். தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வல்வெட்டித்துறை உடுப்பிட்டி வீதி, அதாவது ஐம்பத்தொன்று யாழ்ப்பாணம் ஐம்பத்தொன்று பஸ் போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற ரோடை தான் பார்த்து கொண்டிருக்கீங்களே. இது ஆடியோவின் நிதி பங்களிப்பினூடாக செய்யப்படுகின்றது. தற்பொழுது இந்த வல்வெட்டித்துறை சந்தி காண வந்து நிறைவடைந்திருக்கின்றது. வல்வெட்டித்துறை சந்தியில் நிறைவடைந்தது காபெட் வந்து காணாமை இருக்கின்றமையினால் ஒரு பக்க வீதியினை மட்டும் நிறைவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இன்னொரு காபெட் கியூப் தேவையாக கிடக்கின்றது. அந்த கியூப் இதனை அரச மேலதிகாரிகள் அந்த நிதியுதவினை ஆவணம் செய்ய வேண்டும் என வல்வெட்டித்துறை போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற அனைத்து மக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம்.